வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பசங்க வீட்டில் லீவில் இருக்கிறனால எங்களுக்கு உளுந்த வடை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க அப்பா உளுந்த வடை ஓல்டு ஸ்டைலு நம்ம வீட்டில் எப்பயும் செய்கிறது தானே, ஆந்திரா ஸ்டைலில் நான் உங்களுக்கு புழுங்கல்னு ஒன்று செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார். மைதா மாவும் தயிரும் வச்சு இன்றைக்கி அதை தான் செய்ய போகிறோம். என்னோடய பசங்களும் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு புதினா சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, இது மூணில் எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி தாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு புதினா சட்னி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏப்பா சொல்லுங்கப்பா, நீங்களாம் சமைச்சு கொடுப்பீங்களா இல்லையா?
நான் கொடுப்பேனே.
உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
நான் பார்த்து தான் கற்றுக்கணும்.
அப்பா தெரிஞ்சு கற்றுக்கிறீங்களா? உங்கள் அப்பாக்கே சமைக்க தெரியாதா?
ஆறு செஃப்.
இந்த டிஷ்ஷுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம். இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுறாதீங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே ரொம்ப பொடுசாக சாப் பண்ணணுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய போகிற உருண்டையே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் இருக்கும். அதனால் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாலாம் பெருசு பெருசாக போட்டோன்னா அதே சேர்ந்து ஒரு உருண்டை ஆகிடும். அதனால் குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் அப்பயே மாவு கூட போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம எப்போ போட போகிறோமோ அந்த டைமில் தான் மாவு கூட போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஒரு பச்சை மிளகா மட்டும் போதுமாங்க?
உங்கள் பசங்க திம்பாங்களா?
ஆஹா, சாப்பிட மாட்டாங்க.
அப்புறம் என்ன,
படவும் கூடாது, படவும் கூடாது.
இப்போ தேவையானது கட் பண்ணியாச்சுங்க. அடுத்து மாவு எப்படி பிசையிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ மைதா மாவுக்கு கொஞ்சமாக சோடா மாவு, ஒரு பிஞ்ச் அளவு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு பிஞ்ச் அளவு சோடா மாவு, 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரை கிலோ மைதா மாவுக்கு அரை லிட்டர் தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக சேர்த்துறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பால் நீங்களே வாங்கி உர ஊற்றி அந்த தயிர் சேர்த்துக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். நம்ம மைதா மாவு தானே போடுறோம், அதனால் கொஞ்சம் உப்பல் கொடுக்கும். அதுக்காண்டி நீங்களே தயிர் உர ஊற்றி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து மாவை நல்லா பரோட்டா மாவு பத்துக்கு பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக பிணைஞ்சி வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அவ்வளோதானே அந்த மாவு?
அவ்வளோதான். இது கொஞ்சம் வந்து என்ன பண்ணால் ஊறணும். ஊறணுன்னா நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி
இப்போ 3 மணி நேரம் மாவு வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, கட் பண்ணி அதை எல்லாத்தையும் ஒன்றா மாவில் போட்டு பிணைஞ்சிடலாம்.
அவ்வளோதாங்க. நம்ம அப்படியே குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி போட்டோம்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி புழுங்கல் ரெடி. இதில் இன்னொன்று கேட்கலாம், ஏன் நீங்கள் வந்து நம்ம உளுந்த வடை சுடுற மாதிரி பெருசு பெருசாக செய்யக்கூடாதா அப்படின்னு. நம்ம வந்து மைதா மாவில் செய்கிறனால உள்ளே வந்து வேகாதுங்க, அப்படியே மாவாகவே இருக்கும். இதுவேன்னு பார்த்தீங்கன்னா இதே நம்ம உளுந்த வடை போட்டோம்னா டக்குன்னு ஒரு 4 பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க, ரொம்ப நேரம் வேகணும். நல்லா வெந்தால் மட்டும்தான் உள்ளே இருக்க மைதா ஃபுல்லாக நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்குங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நாம் இதுக்கு வந்து புதினா சட்னி வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்யும்போது ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.